எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நாம் தமிழரில் புதிய பஞ்சாயத்து. சாட்டையை சுழற்றிய சீமான்.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
துரைமுருகன் விஷயத்தில் நடந்தது இதுதான். சாட்டை துரைமுருகனின் யூடியூப் சேனலுக்கும் தங்கள் கட்சிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று அறிக்கை விட்டு தம்பிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அவர் வெளியிட்டிருக்கும் 4 வரி அறிக்கை கட்சிக்குள் புதிய பஞ்சாயத்தை கிளப்பி இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளராகவும் சீமானுக்கு மிகவும் நெருக்கமானவராகவும் இருப்பவர்தான் சாட்டை துரைமுருகன்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
கட்சியில் முக்கிய புள்ளியாக இருக்கும் இவர் சாட்டை என்ற யூடியூப் சேனலையும் நடத்தி வருகிறார். கட்சி மேடைகளில் அதிரடியாக பேசுவதோடு கட்சி சார்பாகவும் கட்சிக்குள் நடப்பவை, கட்சி மேல் வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுப்பது, திரைப்படங்களுக்கு விமர்சனம் செய்வது என்று யூடியூபில் தினமும் வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார் சாட்டை துரைமுருகன்.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ பாவி சண்டாளா.
இந்த நிலையில்தான் சீமான் கையெழுத்திட்ட அறிக்கையை சாட்டை துரைமுருகனே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார்.
டில்லிடா நானு.
அதில் திருச்சி திரு துரைமுருகன் அவர்கள் நடத்தும் சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்தாகும். அவற்றிற்கு எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பு ஏற்காது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அட பாவி சண்டாளா!
கட்சிக்காக சாட்டை துரைமுருகன் பேசி வரும் நிலையில் அதற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சீமான் அறிவித்திருப்பது நாதக தம்பிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இதற்கு பின்னணியாக இருக்கும் விடயம் என்று பார்க்கும்போது சாட்டையின் அடுத்தடுத்த செயல்பாடுகளை சீமானை கொதிப்பில் ஆழ்த்தியுள்ளதாக தெரிகிறது.
என்கிட்டயே கதை விடாத.
ஆம், சமீபமாக தமிழகம் வந்து சென்ற மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீமான் சந்தித்ததாக தகவல் வெளியானது. ஆனால் அது உண்மையல்ல, தான் சந்திக்கவில்லை என்று விளக்கினார் சீமான்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
இந்த நிலையில் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்த சாட்டை, சந்திப்பு நடந்தது உண்மைதான், தானே அதற்கு சான்று, இதனை முதல் முறையாக சொல்கிறேன் என்று சர்க்காஸ்டிக்காக பேசுவதாக நினைத்து பேசி வைத்தார்.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன்.
அவர் சொன்னது என்னவோ, 2023ஆம் ஆண்டு தமிழகம் வந்திருந்த நிர்மலாவை காரில் செல்லும் போது எதேச்சியாக பார்த்ததுதான்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
ஆனால் அதையே ட்விஸ்ட் வைத்து பேசுவதாக பேச அதனை பிடித்து கொண்ட சிலர் வீடியோவை கட் செய்து வெட்டி ஒட்டி சோசியல் மீடியாவில் பரப்பினர்.
ஐயோ ஐயோ,
அது நாதகவுக்கு எதிராக அமைந்தது.
டேய், நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிற, எதுக்காக நினைக்கிறேங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்டா.
குறிப்பிட்ட 20 நொடிகளே ஆன வீடியோவை பார்ப்பவர்களுக்கு சீமான் உண்மையில் சந்தித்ததாகவே பொருள்பட்டது.
How do I tell you? வந்துட்டாயா வந்துட்டாயா.
பாஜக தலைவராக இருக்கும் நயினாரை வாழ்த்தி அன்பிற்குரிய மாமா என்று குறிப்பிட்டு எக்ஸ் தளத்தில் வாழ்த்து போட்டார் சீமான்.
ஓ, வெரி குட். இந்த கோணம் இருக்கா? கை கொடு.
அதனை பிடித்து கொண்ட சிலர் என்னது மாமாவா, அப்போ நீங்க கூட்டாளிகளா என்று விமர்சனத்தை முன்வைத்தனர்.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
இதற்கு விளக்கம் அளிக்கிறேன், பதிலடி கொடுக்கிறேன் என்று பேசிய சாட்டை துரைமுருகன், பாஜகவில் இருப்பதாலேயே நயினார் சங்கி அல்ல, நல்ல மனிதர் என்றபடி ஆதரவாக பேசினார்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்திலேயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இத்தோடு நிற்கவில்லை. சமீபத்தில் பாஜக தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் குறித்தும் பேசி வைத்திருந்தார் சாட்டை.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் ஆவேசமாக பேசிய வீடியோ ஒன்று வெளியாகி அதுவும் சாட்டைக்கு எதிராக கிளம்பியது.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
நயினார் நாகேந்திரன் இயல்புலேயே வயதுக்கு மூத்திருந்தா அந்த இஸ்லாமியர்ல மாமான்னு சொல்றது, வயது கம்மியா இருந்தா மாப்பிள்ளைன்னு சொல்றது, அப்படி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்தவர்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அப்படிங்கும்போது இயல்புல இஸ்லாமிய வெறுப்பு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கிடையாது. அதனால அவர் மீது அந்த சங்கி முத்திரையோ இந்த இந்துத்துவ முத்திரையோ இஸ்லாமிய வெறுப்பு முத்திரையோ குத்த முடியாது.
தெரியுது, நீ மூடு.
இன்னொன்னு, பெரிய கான்ட்ராவர்சியா பேசக்கூடிய தலைவரும் கிடையாது.
Thank you thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவிட.
பொதுவா நம்ம சமுதாயத்துல ஒருபட்ட சோத்தை கொடுத்து ஒருத்தனை கொன்னுட்டு வான்னா அவனை கொன்னுட்டு வந்து நிற்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம்.
உழுவாத, உன் யோக்கியதை எனக்கு தெரியாதா?
இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தெய்வத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
என்னடா என்ன நினைச்சு நீக்கிற? இந்த பேமானிக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமா.
அப்படியே மூஞ்சில என்னடா
இங்க பாரு, இரு, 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 இரு.
எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சாதாரணமாக பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
எங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால பிக்காம
தலை துண்டா எடுக்க வேண்டும்.
வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
பிளாஷ்பேக்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீரழிஞ்சிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு.
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதான் பாலியல் வன்கொடுமைகள், பிறகு மது பழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எங்கு பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. வெட்டு குத்து கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அக்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
இந்த நிலையில்தான் சாட்டையின் சேனலில் வரும் கருத்துகள் அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் சீமான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
தொடர்ந்து சர்ச்சை சாமியார் நித்யானந்தாவிடம் சில கேள்விகளை அனுப்பி அதற்கான பதிலை பெற்று தனது சேனலில் வீடியோ போட்டார்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
அடுத்த சில கேள்விகள் ஐயா sattai duraimurugan அவர்கள் அனுப்பியிருக்கீங்க. கைலாசாவை தனி நாடு என நீங்கள் அழைத்தாலும் ஒரு நாட்டிற்கு சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம். கைலாசாவிற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும் என நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஐயா, இந்த சர்வதேச அங்கீகாரம் பற்றிய சில தெளிவு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். முதல் விஷயம், ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அவங்களுடைய ஐநா சபையோட சார்ட்டை நீங்க எல்லாரும் போய் படிச்சு பாருங்க. இங்க வேணா அந்த சார்ட்டை ப்ரொஜெக்ட் பண்றேன். ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை.
ரொம்ப வாடுறானே.
மாண்டன் படி the political existence of the state is independent of recognition by other state. அடுத்ததாக மாண்டவிடியோ இந்த ஐநா சபையோட சார்ட்டர் ப்ரொஜெக்ட் பண்ணுங்க. ஐநா சபை தெளிவாக சொல்லுகிறது, எந்த நாட்டையும் அங்கீகரிப்பது அவர்களுடைய வேலையும் அல்ல, அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களும் அல்ல.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
சாட்டைக்கு நித்யானந்தா பதிலளித்த வீடியோவும் ட்ரெண்டானது.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.